சிம்ம ராசி சிம்ம லக்னம்.
சிம்ம ராசி சிம்ம லக்கணத்திற்கு இந்த rahu ketu peyarchi எவ்வாறு அமையும் அப்படின்னா, லக்னத்தில் கேது 7ல் ராகு சம்மந்தப்படுறதுனால பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாத ஏற்கனவே ராகு தோஷம் உள்ள நிறையா பேர் இருப்பீங்க. அப்படி உள்ள சிம்மராசி சிம்ம லக்கணக்காரர்களுக்கு மீண்டும் ராகு கேது அங்கே வந்து பயணிக்கிறதுனால இது திருமணத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் ஒன்று. அதுக்கடுத்து லக்னத்தில் கேது சம்மந்தப்படுறதுனால ஜாதகருக்கு கடனை ஏற்படுத்தி கொடுக்கும், இது ரெண்டு. அதுக்கடுத்து தேவையில்லாத வம்பு வழக்குகள் சிம்மராசி சிம்ம லக்கணத்துக்கு அதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைய அதை தவிர்த்துருங்க. இந்த rahu ketu peyarchi இப்போ சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவல் முன்னேற்றமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முன்னேற்றம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 70% முன்னேற்றம் தான். கடன் மட்டும் தேவையான அளவுக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கோங்க, தேவையில்லாத கடன் மட்டும் வாங்காதீங்க, அது மட்டும் போதும். rahu ketu பெரிய பாதிப்பை உங்களுக்கு தராது. கணபதி வழிபாடு, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா முருகன் வழிபாடு, இதை மட்டும் பண்ணால் போதும். தான தர்மங்களில் உளுந்த வடையும் கொள்ளு பயிரும் தானம் கொடுங்க, இது மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. இந்த சிம்மராசி சிம்ம லக்கணத்துக்கு பெரிய பாதிப்பு இல்லை. சரிங்களா?
அவ்வளவுதான்.
பாதி.